Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் பாம்பு தான் பார்த்துட்டு வரோம், ஸ்னேக். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம், இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் தலை பகுதி போட்டு முடிச்சுட்டு இந்த உடல் பகுதி வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வால் பகுதி போட போகிறோம், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மூணு மணி பூ போட போகிறோம். ஒயிட் கலர் இதுதான். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி வெள்ளை மணி கோக்கணும். ஒயிட் கலர் ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த மூணு பூவும் மூணு மணி பூ தான் வரும். கீழே போடுறது மட்டும் நாலு மணி பூ போடணும். இந்த மூணு சைடும் பாருங்கள், மூணு மணி பூ போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ வந்து நாலு மணி பூ போடணும். இந்த மூணு ரெண்டு மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும்.
மூணு மணி இருக்கும், இன்னும் ஒரு மணி கோக்கணும். இந்த இடம் மட்டும் நாலு மணி பூ போட போகிறோம். அதாவது கீழ் சைடில் ஸ்னேக்கோட கீழே அடிப்பகுதியில் நாலு மணி பூ போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதே போல் இந்த லெஃப்ட் சைடு ஒயரையும் இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி, லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி, ரெண்டு மணி கோக்கணும். இப்போ ரெண்டு ஒயரையும் சேர்த்து நம்ம நாட் போட்டுட்டு ரெண்டு சைடையும் ரெண்டு சைடு ஒயரையும் ஒன்றா சேர்த்து இந்த வால் பகுதி போட போடுறோம். உங்களுக்கு வேணுன்ற மணி எத்தனை மணி வேணுமோ அத்தனை கோத்துக்குங்க. வால் லென்த்து எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மணி கோத்துக்குங்க. நாலு மணி கோத்துருக்கேன். இந்த நாலு மணிலையும் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். உங்களுக்கு இன்னும் லென்த்து வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா மணி வச்சுக்கிங்க. இப்போ கடைசியாக ஒரு க்ரீன் கலர் மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இப்போ இந்த மணியை இந்த ம இந்த ஒயரை இந்த மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்தாச்சு. வால் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ கண் வச்சுக்கலாம். இந்த பாம்பில் பிளாக் கலரில் நான் ஒட்டியிருந்தேன், அது விழுந்துடுச்சு. இதில் நான் ஒயர் போட்டு சேர்த்து கட்டி வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரியே சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த நாலு மணிக்கு நடுவில் வைக்கணும் பிளாக் கலர். இந்த மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெட் கலருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயிட் கலர் மணியில் ஒயரை விட்டுருக்கேன். ஒரு பிளாக் கலர் வச்சுக்கலாம். உங்ககிட்ட ஃபோர் எம்எம் இருந்தாலும் வச்சுக்கிங்க, ஃபைவ் எம்எம் இருந்தாலும் வச்சுக்கிங்க.
இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு பிளாக் கலர் கோத்துருக்கேன். இப்போது இதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயரை இந்த மணிங்களை விட்டு எடுத்து இந்த மணிங்களை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. புரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை கீழ் சைடில் கூட கீழ் சைடில் கூட இந்த இந்த ரெண்டு மணி இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுத்து நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இதே போல் இந்த நாலு மணிலையும் ஒயரை இப்படி விட்டு ஒரு பிளாக் கலர் கோத்து ஒயரை இப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டு மணி இந்த ரெண்டு மணியில் விட்டு இங்கே நாட் போட்ட மாதிரியே இந்த சைடும் போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் கண் வச்சுக்கிங்க. அப்புறம் நாக்கு போடலாம். ரெண்டு சைடும் கண் வச்சாச்சு. இப்போ பாம்புக்கு நாக்கு போட்டுக்கலாம். ஒரு துண்டு ஒயர் எடுத்துட்டு இந்த நாலு மணி இருக்கே அதில் மேலே இருக்க மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இப்போ இந்த சைடு ஒயரில் ரெட் கலரில் ஃபோர் எம்எம் நாலு மணி கோத்துக்கலாம். நாலு மணி கோத்துருக்கேன். இதில் ஒரு மணியை விட்டுட்டு இந்த மூணு மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த ஒயரு இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுத்து இங்கே நாட் போட்டுடலாம். புரியுதான்னு பாருங்கள். இந்த மணி இந்த இந்த ரெண்டு மணி இந்த ரெண்டு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துட்டு நாட் போட்டுடலாம். இது சென்டராக வச்சுடுங்க. இந்த எஸ்டர் ஒயரை இன்னும் கூட இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுத்து மறுபடியும் நாட் போட்டுக்கலாம். இல்லை இப்படியே கூட பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். பாம்புக்கு நாக்கு வச்சாச்சு, வால் போட்டாச்சு, கண் வச்சாச்சு. இப்போ இந்த கம்பியை உள்ளே விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து போட்டிங்களோ அதுக்கேற்ற மாதிரி கம்பி எடுத்துக்கோங்க. இந்த க்ரீன் கலர் மேலே வர்ற மாதிரி இப்படி திருப்பிக்கிங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த சிவலிங்கம் வீடியோ போட்டிருக்கோம், ரவுண்டு டைப்லேயும் போட்டிருக்கோம், இந்த டைப்லேயும் நம்ம சிவலிங்கம் போட்டிருக்கோம், இந்த டைப்லேயும் நம்ம சிவலிங்கம் போட்டிருக்கோம். போடாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம நாகத்தை இந்த சிவலிங்கம் மேலே வச்சு செட் பண்ணிவிடுவோம். நாகத்தை சிவலிங்கம் மேலே வச்சு செட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.